அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் எந்த மாதிரியான பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறதோ அதே போன்ற பாதுகாப்பை இனிமேல் மோகன் பகவதற்கும் பார்க்கலாம். அதாவது ஏஎஸ்எல் அப்படிங்கிற பாதுகாப்பு முறை. இந்த பாதுகாப்பு முறை எதற்காக பயன்படுத்துகிறது என்றால் இசட் பிளஸ் பாதுகாப்பை விடவும் மேலோங்கிய பாதுகாப்பு தான் இந்த ஏஎஸ்எல் பாதுகாப்பு முறை. இது எதற்காக என்றால் மோகன் பகவத்திற்கு
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு நிகராக மூன்றாவது ஒரு நபர் வந்துவிட்டார். அவருடைய பெயர் ஆர் எஸ் எஸ் தலைவரான மோகன் பகவத். அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் எந்த மாதிரியான பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறதோ அதே போன்ற பாதுகாப்பை இனிமேல் மோகன் பகவதற்கும் பார்க்கலாம். அதாவது ஏஎஸ்எல் அப்படிங்கிற பாதுகாப்பு முறை. இந்த பாதுகாப்பு முறை எதற்காக பயன்படுத்துகிறது என்றால் இசட் பிளஸ் பாதுகாப்பை விடவும் மேலோங்கிய பாதுகாப்பு தான் இந்த ஏஎஸ்எல் பாதுகாப்பு முறை. இது எதற்காக என்றால் மோகன் பகவத்திற்கு பல சில மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு வீழ்ச்சியினுடைய காரணத்தினால் அவருடைய உயிருக்கு பாதிப்பு ஏற்படும் நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக கூறி மத்திய அமைச்சகம் மோகன் பகவத்திற்கு இந்த பாதுகாப்பை அளித்திருக்கிறது. ஆனால் எந்த ஒரு செய்திகளிலும் மோகன் பகவத் தாக்கப்பட்டாரா அல்லது அவருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய பாதுகாப்பு வீழ்ச்சி அடைந்தது என்று எந்த ஒரு செய்தியிலும் நாம் பார்த்ததாக இல்லை. ஆனால் எதற்காக மத்திய அமைச்சகம் தற்போது ஆர் எஸ் எஸ் தலைவருக்கு இப்படிப்பட்ட பாதுகாப்புகளை அளிக்கிறது என்று அலசி ஆராய்ந்து பார்த்தால், கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஆர் எஸ் எஸ் காலை மண்டியிட்டுதான் இவர்கள் தனிப்பெரும் கட்சியாக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று எதிர்கட்சிகளை இல்லாமல் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த முறை ஜே பி நட்டாவை வைத்து இனிமேல் ஆர் எஸ் எஸ் தேவையில்லை என்று மோடி பேச வைத்ததும் மோடி பேசிய விஷயங்கள் எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது ஆர் எஸ் எஸ் கோட்டையான மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் போன்றவைகள் பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவில் நஷ்டப்பட்டதாக கருதப்படுகிறது. அதனால்தான் இந்த தேர்தலில் தனிப்பெரும்பான்மை கிடைக்காமல் தோல்வியுற்று போனதும் இதனால் தான் என்று தற்போது செய்திகள் சொல்கின்றன. இதனால் தான் என்னவோ மீண்டும் ஆர் எஸ் எஸ் இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கக்கூடியவர்களை மிகப்பெரிய அளவில் அனுசரித்து நடக்க வேண்டும் அல்லது தொழுது வணங்கி நடக்க வேண்டும் என்பதற்காக அவர்களை ஆறுதல் படுத்துவதற்காகவும் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காகவும் மோகன் பகவத்திற்கு ஏஎஸ்எல் பாதுகாப்பு வழங்கப்படுகிறதோ என்கிறதும் இங்கே தெள்ள தெளிவாக இல்லை. என்னவாக இருந்தாலும் எந்த இடத்திலும் பாதுகாப்பு வீழ்ச்சியோ அல்லது பிரச்சனைகளோ மோகன் பகவத்திற்கு ஏற்பட்டிருக்கிறதா என்கின்ற செய்திகள் எதுவும் வரவில்லை. அப்படி எனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்கக்கூடிய ஒரு நபரும் மோகன் பகவத் அல்ல. ஆனால் அவரை திருப்திப்படுத்துவதற்காகவும் ஆர் எஸ் எஸ் ஐ திருப்திப்படுத்துவதற்காகவும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் உத்தரப்பிரதேசத்தில் நடக்கப் போகின்ற இடைத்தேர்தலிலும் மகாராஷ்டிராவையும் உத்தரப்பிரதேசத்தையும் ஹரியானாவையும் ஜம்மு காஷ்மீரையும் ஜார்க்கண்டையும் காப்பாற்றுவதற்காக ஆர் எஸ் எஸ் காலில் மீண்டும் அடிபணிந்து கிடக்கிறதா என்றும் சொல்ல தோன்றுகிறது. என்னவாக இருந்தாலும் amithsha modiக்கு நிகராக மூன்றாவது ஒரு நபர் அவதரித்து விட்டார் அல்லது மூன்றாவது ஒரு நபர் வந்துவிட்டார். ஆனால் இவர்கள் அவர்களை ஆட்சி செய்யவில்லை, அவர்கள்தான் இவர்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் அளவிற்கு modiயும் அவரது மத்திய அரசாங்கமும் அவருடைய பாஜக கும்பலும் மிகப்பெரிய அளவில் மானம் கெட்டு போய் நடுத்தருவில் நின்று கொண்டிருக்கிறது. யாருடைய உதவி எங்களுக்கு தேவையில்லை என்று வாய்ச்சவிடால் விட்டார்களோ அவர்களுடைய உதவியை நாடி அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஒவ்வொரு காரணங்களை ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொடுத்துக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், எப்போதுதான் இந்த ஷூ நக்கும் பரம்பரையிலிருந்து இவர்கள் வெளியே வரப்போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.